உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
இன்றைக்கும் நீங்கள் பலப்படும்படியாய் ஆண்டவர் உங்களோட பேசுறார். ஆதியாகமத்துல ஒரு வசனம் இருக்கு, ஆதியாகமம் 6:8, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நீங்க பலப்படுறதுக்கு இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அவருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்கணுமா? அவருடைய கண்களில் கிருபை கிடைக்கணும்னா என்ன தெரியுமா படணும்? நோவாவுக்கு ஏன் ஆண்டவருடைய கண்ணில் கிருபை கிடைச்சு தெரியுமா? அவன் பலப்படுறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் என்ன அப்படின்னா, உலக பிரகாரமா அவன் வாழ்ற மாதிரி அவன் வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லை. உலகத்துல அவன் அப்படி இருக்கான், உலகத்துல இவன் இப்படி இருக்கிறான், அதனால நானும் அப்படி வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழவில்லை. அதுதான் ஆண்டவருக்கு முன்னாடி நோவா நீதிமானா இருந்தான். இன்னைக்கு ஒருவேளை நீங்க யார மாதிரி வாழ்றீங்க? நிறைய இன்னைக்கு உள்ள வாலிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர் மாதிரி வாழணும், நடிகை மாதிரி வாழணும், அவன் நடிகர் மாதிரி ட்ரெஸ் போடணும், சினிமா சீரியல் ஆக்டர் மாதிரி சாரி கட்டணும், அவங்கள மாதிரி மேக்கப் பண்ணணும், ஆமா இந்த கிரிக்கெட் வீரர் மாதிரி ஆமா நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இவங்க அந்த ஷூவை யூஸ் பண்றாங்க, இவங்க அந்த ஸ்லிப்பர் யூஸ் பண்றாங்க, இவங்க அந்த டிஷர்ட் யூஸ் பண்றாங்க, இவங்க அந்த பொருளை யூஸ் பண்றாங்க, நானும் அப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறதுனால பாருங்களேன், இன்னைக்கு சபைக்குள்ளேயே ஆமா, இது வந்து இந்த பெரிய சினிமா டைரக்டர், அதாவது நல்ல மியூசிக் டைரக்டர் இந்த கீபோர்டை யூஸ் பண்ணுவாராம். அவரை ஒருவேளை அவர்கிட்ட இவர் வேலை பார்க்குறாரு, அவரை கூப்பிட்டு கீபோர்டு போடுவோம், அவரை கூப்பிட்டு அதை செய்வோம் இதை செய்வோம், ஆமா இவங்கெல்லாம் பெரிய சினிமா மாதிரி சினிமா லெவல்ல அப்படின்னு சொல்லி பேசி பேசியே உலகத்து கூட ஒத்து போய் கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஆமா நிறைய நேரங்கள்ல ஆமா சினிமா மாதிரியே ஆமா உலகத்தை எங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா சபைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளேயும் சினிமா வந்துட்டு, வீட்டுக்குள்ளேயும் எல்லாம் வந்துட்டு. என்னன்னா சொல்லுவாங்க, இந்த வியூஸ் அதிகமான பாடல். அவர் சொல்லுவார் அந்த ஊழியக்காரர், நாங்க இவ்வளவு வியூஸ் வாங்கியிருக்கிறோம், இத்தனை வியூஸ் எனக்கு இருக்கு, இத்தனை வியூவர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ஆமா இவ்வளவு நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையா ஆண்டோடைய கண்கள்ல கிருபை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உலகம் போற போக்கில் நீங்களும் நானும் போகக்கூடாது. உலகம் போகிற பாதைகளில் நீங்களும் நானும் போகக்கூடாது. ஒருவேளை இப்போ நீ யூடியூப்ல தான் நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஒருவேளை வேற சோசியல் மீடியால நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். நான் நிறைய நேரங்களை யோசிப்பேன், நம்மளும் கொஞ்சம் முகத்தெல்லாம் காட்டி ஆமா தேவ ஜனமே பிள்ளைகளை அப்படி சொல்லலாம் அப்படின்லாம் நான் நினைப்பேன். ஆனா ஆண்டவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, எப்பா வார்த்தை மட்டும் கேட்கணும், ஏன் வார்த்தையை என் பிள்ளைகள் கேட்கணும், நீ பேசுற வார்த்தை கிடையாது, உன்னை கொண்டு நான் பேசுற வார்த்தையை என் பிள்ளைகள் கேட்கணும், அவ்வளவுதான். வார்த்தையை கேட்கணும், நான் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டு பண்ணுவேன்னு அந்த பிள்ளைகள் விசுவாசிக்கணும். இது எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது பாருங்க. அதனாலதான் நம்ம ஃபேஸே காட்டாம வாய்ஸை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். எப்படியாவது அந்த வார்த்தையில, தேவ வார்த்தையில ஆமா ஏதாவது ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிருபை கிடைச்சிராதா, மாற்றம் வந்துடாதா, அந்த பிள்ளைகள் வாழ்க்கை மகிமை மாறியதான்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உலகத்தோடு பின்னி பிணைந்து விடாதீர்கள், உலகத்தோடு ஐக்கியமாயிராதீங்க, உலகத்தோட ஆமா சேர்ந்துராதீங்க. நோவா உலகத்தோட சேராதனாலதான் அழகா ஒரு பேழை அவனுக்குன்னு கட்ட சொன்னாரு. அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அந்த பேழைக்குள்ள உருவாக்குனாரு. அத்தனை மிருக ஜீவன்களையும் உள்ள ஏத்துனாரு. அழகா பேழையை லாக் பண்ணாரு. 8 பேர் அவன் குடும்பத்துல அழகா தப்பிச்சு இன்னொரு புதிய தலைமுறையே உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு, நீ பலப்படணுமா, முதல்ல உலகத்தோட ஒட்டி இருக்கிறது வெளியே வா. உலகத்தோட மகளே மகனே, சகோதரா சகோதரி, தம்பி தங்கச்சி, தாயே தகப்பனாரே, உலகத்தோட ஒட்டி இருக்கிறது வெளியே வாங்க. எப்படி நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைச்சதோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த நாட்கள்ல சிலுவையின் கிருபை, இரத்தத்தின் கிருபை, அதிசயங்களின் கிருபை உங்களுக்கு கிடைக்கணும்னு இயேசுப்பா விரும்புறார். அதனால உங்களுக்கு கிருபை கிடைக்க வேண்டும் என்றால் உலகத்தோடு ஒட்டி வாழாமல் ஒரு பேழை, ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு பேழையை ரெடி பண்ணிக்கோங்க. ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு ஐக்கியத்தை ரெடி பண்ணிக்கோங்க. ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 பாண்டேஜ், ஒரு பெரிய ஐக்கியத்தை, விடாத ஐக்கியம். மனைவி, பிள்ளைகள், ஆமா சொந்தக்காரங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், இவங்கெல்லாம் தாண்டி ஆண்டவரோட ஒரு பாண்டேஜ், ஆண்டவரோட தனியா அப்படியே பேசுற அனுபவத்தை பெற்றுக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு பலப்பட்டு உங்களுக்கு கிருபை கொடுப்பேன்னு ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார். நீங்கள் பலப்பட அவரோடு பின்னி பிணைந்து கொள்ளுங்கள். உங்கள் மேல் கர்த்தருடைய கிருபை வரும். தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.